எல்லா புகழும் இறைவனுக்கே. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிவிக்க முடியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான். அதுவும் மண் பாதையிலே போகுதுங்க. நல்லா ப்ராப்பராக ரெக்கார்டில் உள்ள பாதை. இந்த இடத்துல ஒரு அருமையான கிணறு ஒன்று அமைச்சிருக்கு. நல்ல ஒரு நீர் பிடிப்பான பகுதி தான். ஆற்றை ஒட்டி இருக்கிறதுனால நல்லா எப்போவுமே தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனை தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் தாங்க இருக்குது. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். ஒரு கோழி பண்ணைக்கு ஏற்ற இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஊரை ஒட்டியே இருக்கிறதுனால நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குங்க. அந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம கோட்டையூர்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு, திண்டுக்கல் மாவட்டத்தில். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.